Hi friends, welcome to Bhavani Aari creatives. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் வந்து பொங்கல் வரப்போகுது. ஸோ இன்னும் நான் எந்த வேலையுமே செஞ்சு முடிக்கல. ஏன்னா ஆர்டர்ஸ் இருக்குது, போட்டுட்ருக்கேன். அதுக்கு நடுவில் நம்ம வீடியோஸ் வேறு எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் போகி அன்றைக்கி தான் எல்லா வேலையும் பண்ணணும் போல் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி உங்கள் கூட டெய்லி வந்து வீடியோ ஷேர் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கும் நமக்கு டைம் வேணும்ல. ஸோ அதான் இப்போ நான் போட்டுட்ருக்க ப்ளவுஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நான் சொல்லியிருந்தேன், ஒரு ப்ளவுஸ் வந்து ப்ளூ கலர் வந்து போட்டுட்ருக்கேன். அதோட ஃப்ரெஞ்ச் not work வந்து நான் ஆல்ரெடி ஒரு ஃப்ளவரில் வந்து போட்டு நான் வீடியோ மேக்கிங் பண்ண வீடியோ வந்து டர்சல்ஸ்க்கு போட்டிருந்தேன். அந்த மேக்கிங் பண்ண வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இந்த ப்ளவுஸ் வந்து பழைய ப்ளவுஸு. ஸோ நான் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி போட டைம் இல்லை, அதெல்லாம் மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ தான் வந்து இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி போட போகிறேன். அந்த டர்சல் மட்டும் நான் வந்து அந்த ஃப்ளவரு போட்டதை ஃப்ரெஞ்ச் not போட்டு எடிட் பண்ணி நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டிசைனை அந்த வீடியோ வந்து நான் இது கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். ஸோ அந்த ப்ளவுஸ் தான் இது, ஒரு கம்ப்ளீட்டான ப்ளவுஸு. அண்ட் அதுக்கப்புறம் நேற்று வந்து நான் ஒன்று போட்டிருந்தேன், ஹேங்கிங்ஸ் ஸ்டிச் பண்ணுறதும் இதெல்லாமே நான் காமிச்சிருந்தேன், சரிங்களா? இது வந்து நான் பேக் நெக்கு போடும்போது எடுத்த வீடியோஸு. ஸோ நான் தனித்தனியாக எடுத்த வீடியோஸு. நேற்று ஹேங்கிங்ஸ் போடுற வீடியோஸ் உங்களுக்கு காமிச்சிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த நெக்கு வந்து நான் எப்படி போட்டேன்றதை அந்த டிசைன்ஸ் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் ரவுண்ட் நெக் வந்து வரைஞ்சி கொடுத்துட்டாங்க டெய்லரு. அதுக்கு மேலே நான் வந்து ஸ்கேலப் மாதிரி ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். வரைஞ்சிட்டு கட் பீட் லோடிங் கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா இதுவும் நான் சொல்கிறேன், கஸ்டமர் வந்து அவங்க ஒரு ரேட் சொன்னாங்க, அந்த ரேட்டு போட முடியாதுன்னு சொல்லிட்ட பிறகு சரி எனக்கு கிராண்டாக வேணும், ஆனால் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் என்னோடய பட்ஜெட் இவ்வளோ தான் சொல்லிட்டாங்க. ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நான் பட்ஜெட் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டாக சொல்கிறேன் எப்பயும் போல் ப்ரைஸு. இந்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த சாரியோட கலர் வந்து நல்ல பிரைட் எல்லோ. ஸோ அந்த எல்லோக்கும் அந்த ப்ளூ காம்பினேஷனுக்கும் சூப்பராக இருந்தது. ப்ளூ கலர் ப்ளவுஸ் வந்து பிளெயினு, சாரீ வந்து நல்ல பட்டு சாரீ, ஒரு 17,000 கிட்ட இருக்கும் இந்த சாரீ. நல்லா வந்து ஒரு மாதிரி ஆன்டிக் லுக்கில் இருந்தது அந்த பார்டர்ஸ் எல்லாமே. ஸோ அதனால் நானும் வந்து அந்த மாதிரி தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லோடிங் வந்து mixed colour cut bead வந்து கிடச்சிது. ஸோ அதில் தான் நான் லோடிங் கொடுத்துருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் ஸ்கேலப் மாதிரி வரைஞ்சிட்டு அதில் வந்து நான் 4 நம்பர் சுகர் பீட் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் போட்டிருக்கேன். இந்த டர்சல்ஸ் தான் வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோவாக மேக் பண்ண வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதை செக் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் இந்த பேக் நெக்கில் வந்து ஸ்கேலப் மாதிரி போட்டுட்டு கீழெல்லாம் வந்து லோடிங் கொடுத்துட்டு பிறகு கீழேயும் ஸ்கேலப் மாதிரி கொண்டு வந்துட்டு அதில் வந்து நான் ஃப்ரெஞ்ச் not, long French நாட்டும் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டிசைன்ஸ் வந்து எல்லாமே ஃப்ரெஞ்ச் not அந்த மாதிரி வச்சு போடலாம். ஏன்னா த்ரெட்டோட கலர் வந்து நிறையா நம்ம ப்ளூ மேலே கொடுக்க கொடுக்க இன்னும் கொஞ்சம் நல்லா அட்ராக்டிவாக தெரியும் அப்படின்ட்டு. ஹேண்ட் வந்து அவங்க பஃப் ஹேண்ட் வேணும் அப்படின்னு சொன்னதுனால பார்டரில் வந்து இது வந்து பெரிய பார்டர். ஸோ அந்த பார்டரை ரெண்டாக கட் பண்ணி இதுக்கு அட்டாச் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற பார்டரை அவங்க கஸ்டமர்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன் பாருங்கள், நான் 3ஆம் நம்பர் பீடு தான் நான் போட்டிருக்கேன், 4 கூட கிடையாது. ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது பெருசாக தெரியும். 3ஆம் நம்பர் பீடு ஒன்றுத்துக்கு வந்து 6உம் ஒன்றுத்துக்கு 3உம் வந்து போட்டு கிறிஸ்டல் வந்து நான் போட்டிருந்தேன். ஸோ அழகாக இருந்தது. அண்ட் அதுக்கப்புறம் ஹேண்ட்லாம் வந்து அந்த பஃப் ஹேண்டுக்கு சின்ன சின்ன புட்டாஸ் போட்டால் நல்லா இருக்குன்றதுக்காக சின்ன சின்ன புட்டாஸும் வந்து 4ஆம் நம்பர் பீட்ஸில் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போ நம்ம பேக் நெக்கில் பார்த்த மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்குக்கும் அந்த ஸ்கேலப்லாம் போட்டுட்டு கிளிப் ஸ்டோன்ஸ் வந்து ஐ ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, I shape clip stones. So அதுதான் வந்து நான் அந்த சென்டர் பகுதியில தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லாங் ஃப்ரெஞ்ச் not போட்டேன். ஸோ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சுகர் பீட் அவுட்லைன், 4ஆம் நம்பர் பீடு அண்ட் ஸ்கேலப் நடுவில். அதுக்கப்புறம் லாங் ஃப்ரெஞ்ச் not ஒரு ஸ்டோனு, ப்ளூ கலர் ஸ்டோன் ஒட்டிட்டு அவுட்லைனும் சுகர் பீடு கொடுத்துட்டேன். நான் ஏன் ப்ளூ கலர் ஸ்டோன் ஒட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்பயுமே வந்து கான்ட்ராஸ்டில் தான் போடுவேன். இப்போது ஒரு பிங்க் கலர் எடுத்தேன்னா பிங்க்கும் போடுவேன், கோல்டும் வைப்பேன். ஆனால் இந்த வாட்டி வந்து நான் வைக்கலை. ஏன்னா த்ரெட்டு வந்து எல்லோ கலர். ஸோ கோல்டு வச்சோம் அப்படின்னா அது தெரியவும் போகிறதில்ல. அதனால் ப்ளூ ஃபுல்லாக வச்சுட்டா கூட எல்லோ கலர் போடும்போது அட்ராக்டிவாக தெரியும் அப்படின்றதுக்காக நான் வந்து எல்லோ கலர் ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து எல்லோ த்ரெட் வந்து அந்த சாரீ வந்து நான் இப்போ நான் வீடியோலேயும் உங்களுக்கு வரும், அந்த சாரீ நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த சாரீ வந்து நல்ல ஒரு குரோம் எல்லோ, அவ்வளோ அழகாக இருந்தது. அந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு சமிக்கி வச்சு போட்டேன். அது வந்து நாங்கள் டிக்கின்னு சொல்லுவோம், சமிக்கின்னு சொல்ல மாட்டோம், டிக்கின்னு சொல்லுவோம். ஊர்லலாம் வந்து ஒர்க் பண்ணும்போது கட்டில் போடும்போது காட்டு ஒர்க்கு, கட்டில் ஒர்க்குன்னு தான் சொல்லுவோம். அப்போ வந்து அதை டிக்கி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டிக்கி வச்சு போடும்போது அவ்வளோ அழகாக இருந்தது அந்த லாங் ஃப்ரெஞ்ச் நாட்டு. அதுக்கப்புறம் இந்த ஸ்கேலப்லாம் வந்து நல்லா அழகாக டெய்லர் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரியே ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ கஸ்டமருக்கும் வந்து அது நல்லா வந்து அந்த ஸ்டிச்சிங் பக்காவாக அமைஞ்சிடுச்சு, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சு. அதே மாதிரி ஸ்பெசிஃபிக்காக அந்த டேசல்ஸ் அது வந்து நல்லா பெருசாக பண்ணி கொடுத்தேன். ஸோ இருக்கட்டும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டேசலாக பண்ணி கொடுத்தேன். ஃப்ளவரு உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும். மேக்ஸிமம் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கை அளவில் பாதின்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ பெரிய டேசல்ஸ் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக. அண்ட் அதுக்கப்புறம் நான் பேக்கில் வந்து சின்ன சின்ன புட்டாஸ்லாம் கொடுக்கலங்க. ஏன் கொடுக்கல அப்படின்னா ரொம்ப கொச கொசன்னு ஆயிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா பேக் நெக் வந்து அழகாக அமைஞ்சிருந்தது அந்த ஸ்கேலப் எல்லாமே வந்து. ஸோ நம்ம இன்னும் வந்து அந்த புட்டாஸ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப கொச கொசன்னு ஆகிடும். ஸோ ஹேண்டே வந்து அவங்க பஃப் ஹேண்ட் தான் வச்சுருக்காங்க. அதில் வந்து நான் கிறிஸ்டல்லாம் வந்து போட்டிருந்த போது இன்னும் அட்ராக்டிவாக தெரிஞ்சுது. சாரியோட கலர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஃபஸ்ட்டு வீடியோவில், அது அந்த சாரீ தான் இது. ஸோ நம்ம பட்ஜெட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த சூப்பர் சூப்பரான ப்ளவுசஸ் வீடியோ டெய்லி 4:30க்கு உங்களுக்கு நம்ம சேனலில் ரீச் ஆகும். ஸோ நீங்கள் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக்கும் பண்ணிவிடுங்க. நான் ஏன் இவ்வளோ சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்காக தான். இந்த ப்ரைஸோட அமௌண்ட் வந்து நிறைய பேர் இங்கே என் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றவங்களுக்கே வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ நான் போட்டுட்டேன்னா அவங்க ஃப்யூச்சரில் வந்து கூட என் வீடியோ பார்த்து அந்த ப்ரைஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் விலைவாசி ஏறிடும், அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணி அந்த ப்ரைஸை வந்து நீங்கள் சொல்லிக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற விலைவாசிக்கும் ஃப்யூச்சரில் இருக்கிற விலைவாசியும் என்ன வேணாலும் மாறலாம். அதுக்காக வந்து வீடியோ பார்த்துட்டு நீங்கள் 500 ரூபாய்க்கு போட்டிங்க, 1000 ரூபாய்க்கு போட்டிங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. ஸோ ஏன்னா ஒரு நாளைக்கே ஒரு ஒரு நாளைக்கு என்ன ரேட் ஏறுதுன்னு தெரியாது, அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி கொடுங்க, நான் நல்லா பண்ணித்தரேன். அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் ரெகுலர் கஸ்டமருக்குலாம் பண்ணுறேன் இல்லையா, ஸோ அவங்க எல்லாம் வந்து எப்பயுமே என்கிட்ட தான் கொடுப்பாங்க. இதுவும் ரெகுலர் கஸ்டமர் தான் இந்த ப்ளவுஸுமே கூட. நான் ஆல்ரெடி வந்து பெயிண்டிங்லாம் போட்டிருந்தேன் பாருங்கள், கிருஷ்ணர் பெயிண்டிங் அண்டு பிச்சுவாடி பெயிண்டிங்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் என்கிட்ட தான் போட்டுப்பாங்க. இது வந்து பொண்ணுது, இன்னும் பொண்ணுதே இன்னும் 3 ப்ளவுஸ் இருக்குது, எடிட் பண்ண வேண்டிய வேலை இன்னும் பண்ணி முடிக்கலை நான். அதே மாதிரி ரெண்டு பேருமே போட்டுப்பாங்க. அவ்வளோ சூப்பர் பர்சன். அவங்க மூலியமாக இன்னொருத்தவங்களும் வர ஆரம்பித்தாங்க. அவங்களுதும் நான் நிறைய ப்ளவுஸ் போட்டு கொடுத்தேன். இப்போ ஒரு 4 ப்ளவுஸ் நமக்கு பொங்கலுக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதையும் வந்து நான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன் கொஞ்ச நாளில். நம்ம வந்து நேற்று பார்க்கும்போது ஹேங்கிங்ஸ் எல்லாம் நான் சொன்னேன்ல, இப்படி தைக்கணும். நான் வந்து 6 3ஆம் நம்பர் பீடு அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீடு, அப்புறம் கிறிஸ்டல் பீட்ஸ் போட்டு ஹேங்கிங்ஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே நான் போஸ்ட் பண்ணிட்டேன். இது வந்து அதுக்கப்புறமா தான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோ லேட் ஆனதுக்கு ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா டைம் இல்லாதால அப்பப்போ எடிட் பண்ணவே முடிய மாட்டேங்குது, அதான் வேறு ஒன்றும் இல்லை. இந்த ப்ளவுஸோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபஸ்ட்டு வந்து இவ வந்து என்ன கேட்டேன்னா, அக்கா எனக்கு வந்து ஜர்தோஸ் எல்லாம் வச்சு வேணும் அப்படின்னு கேட்டா. அவள் ஒரு டிசைனுக்கு ஒன்று காமிச்சா. நான் சொன்னேன், இந்த டிசைன்லாம் நீ காமிச்சின்னா கட்டாயமாக இதெல்லாம் வந்து 10,000 12,000க்கு மேலே தான் வரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்போ அந்த ரேட்டுக்கு வந்து வேணாக்கா, இது வந்து நார்மலாகவே போதும் அப்படின்னு சொன்னதுனால அப்போ நான் சொன்னேன், ஒரு 5,000க்கு பண்ணி தரட்டுமா அப்படின்னு கேட்டேன். சரி ஓகேங்க்கா 5,000க்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னது. அப்படி சொன்ன ப்ளவுஸ் தான் இந்த டிசைன் நான் போட்டேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5,000 நான் வாங்கியிருந்தேன். 5,000ங்கிறது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இந்த டிசைன் வந்து 5,000க்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேறீங்க, ரொம்ப ஃபீலாக இருக்குது எனக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணுறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். இன்னும் எக்கச்சக்கமான ப்ளவுசஸ் வீடியோ இருக்குது. நான் ஒன்று ஒன்றா எடிட் பண்ணி போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான டிசைனில் சந்திக்கலாம். அடுத்து வந்து ஒரு பெயிண்டிங் போடணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்ம இன்னும் நிறைய ஆரி ப்ளவுசஸ் இருக்குது, நான் எடிட் பண்ணாமே வச்சுருக்கேன். இன்னும் ஒரு எப்படி சொல்லி இப்போ ஒரு 4 வந்துருச்சா, ஸோ இப்போ இது அப்படி இது எடிட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு 200 ப்ளவுஸுக்கிட்டே எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாமே வந்த ஆர்டர்ஸ் இன்னும் நான் அப்படியே லைன் பை லைனாக எடுத்துக்கிட்டு வரேன், ஒரு ஒரு ப்ளவுஸும் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்து ஒரு சூப்பரான சந்திக்கலாம்.